Om Sairam. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். 48 மணி நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் நல்ல செய்தி நிச்சயம் உங்களை தேடி வரும். நம்பிக்கையோடு இருங்க. எந்த ஒரு காரணத்திற்காகவும் மனம் தளர்ந்து போகாதீங்க. நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் நல்ல செய்தி உங்களை தேடி வரும். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒவ்வொருத்தரோட மனநிலையும் என்னால் உணர முடியுது. என்னாலேயே உணர முடியுது அப்படின்னா நிச்சயமாக நம்ம சாய்க்கு தெரியாமல் கண்டிப்பாக இருக்காது. நம்ம சாயோட வழிகாட்டுதலோடு தான் நான் உங்கள்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். நம்பிக்கையோடு சொல்கிறேன், நிச்சயமாக 48 மணி நேரத்தில் நல்ல செய்தி வருங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் நேர்மறை சிந்தனையோடு இருங்க. எதிர்மறை சிந்தனை வேண்டாம். கொஞ்சம் கூட மனதில் பயமோ கலக்கமோ தயக்கமோ எதுவும் இல்லாமல் நிச்சயமாக நல்லது நடக்கும்னு நம்புங்க. கண்டிப்பாக நடக்கும். அப்புறம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, பாபா வந்து ஈகோ வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவார். அதாவது எல்லாம் நமக்கு தெரியும் அப்படிங்கிற அந்த ஒரு மனப்பான்மை வந்து இருக்கக்கூடாது. எல்லாமே எனக்கு தான் தெரியும், நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது அப்படின்னு. அது வெளியவும் சரி வீட்டுக்குள்ளேயும் சரி. இதனால தான் நம்ம நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம நினைக்கிறோம் நம்ம வந்து நம்மக்கிட்ட வந்து ஈகோ கிடையாது, நம்ம வந்து விட்டு கொடுத்து தான் போனோம், தலகணம் கிடையாது, நமக்கு எல்லாம் தெரிஞ்சப்போ நம்ம நடந்துக்கிறது கிடையாது, தலகணம் இல்லாமல் தான் இருக்கோன்னு. ஆனால் இருந்தாலும் நமக்கு வெளியே காட்டிக்கலைனாலும் உள்ளுக்குள்ளே வந்து ஒரு சின்னதாக ஒரு கோபம், சின்னதாக ஒரு தடுமாற்றம், இல்லை ஏதோ ஒரு விதமான விரக்தி, அது கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈகோ அதனால கூட அது ஏற்படலாம். அது என் பேச்சை யாரும் கேட்க மாட்றாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம பேச்சை ஒரு முக்கியமாக உங்களுக்கு சொல்லணுன்னா காமெடியாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஒரு 4 பேர் வந்து கேட்கவே மாட்டாங்க. ஒன்று, நம்ம பெற்றது மணி அடிக்குது பாருங்களேன், திரும்ப திரும்ப மணி அடிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம பெற்றது நம்ம பேச்சை கேட்காது. அடுத்தது நம்மளை பெற்றிருப்பாங்களே அவங்களும் நம்ம பேச்சை கேட்க மாட்டாங்க. இன்னொரு ஆள் இருக்காங்க, நமக்கு வாய்ச்சது, நமக்கு பெற்றது, நம்ம பெற்றது நம்ம பேச்சை கேட்காது, நம்ம பெற்றதும் பேச்சு, எனக்கே கன்ஃபியூஸ் ஆகுது, நம்ம பெற்றதும் பேச்சை கேட்காது, நம்மளை பெற்றவங்களும் பேச்சை கேட்க மாட்டாங்க, நமக்கு வாய்ச்சதும் பேச்சை கேட்காது. அந்த 4வது ஆள் யார் தெரியுமா? அது நம்ம தான். நம்மளும் நம்ம பேச்சை கேட்க மாட்டோம். அதனால் யாரும் என் பேச்சை கேட்க மாட்றாங்க, மரியாதை கொடுக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு பெரிய விஷயமா அதெல்லாம் எடுத்துக்காதீங்க. கொஞ்சம் காமெடியாக வந்து எடுத்துக்கோங்க. இதுதான் மனித இயல்பு. எல்லோரும் அப்படி தான். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே எல்லோரும் அவங்க சொல்கிறது தான் கரெக்டு தான் நினப்பாங்க. நம்ம நினைக்கிற மாதிரி நம்மளே சொல்லுவோம், சில பேருக்கு வந்து சொல் புத்தி, சில பேருக்கு பட்டாதான் புத்தி வரும் அப்படின்னு. அதாவது பட்டாதான் புத்தி வருங்கிறது தான் பல பேருக்கு. சில பேர் தான் வந்து சொன்னால் கேட்பாங்க, நிறைய பேர் வந்து பட்டாதான் வந்து திருந்துவாங்க. அதுக்கு நம்மளும் வந்து விதி விலக்கு கிடையாது. நம்ம வாழ்க்கையில் நமக்கும் நிறைய பேர் நல்ல விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க, நம்ம கேட்டிருந்தால் நல்லா இருந்திருப்போம். ஆனால் நம்ம கேட்காம விட்டுருந்துருப்போம் ஒரு சில சந்தர்ப்பங்களில். அதற்கு பேர் நம்ம தலகணம்னு சொல்கிறதா ஈகோன்னு சொல்கிறதா அறியாமைன்னு சொல்லிடுவோம். இதை தெரியாமல் பண்ணிட்டேன், அந்த மாதிரி தான் தெரியாமல் மற்றவங்க பண்ணுறாங்க நம்ம வந்து நினச்சிக்குவோம். அதனால் யாரும் இதை நினைத்து பெரிய அளவில் வந்து மனதில் கஷ்டத்தை வந்து ஏற்படுத்திக்காதீங்க. நம்பிக்கையோடு இருங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். இந்த ஒரு விஷயத்தை தான் ரொம்ப நாள் நான் சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா என் பேச்சு யாரும் கேட்க மாட்றாங்க அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வந்து மனதில் தோன்றும் பொழுது தான் குடும்பத்தில் நிறைய சண்டை சச்சரவுகள் வந்து வருது. அதனால் இது ஒரு பெரிய பொருட்டாக வந்து எடுத்துக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க உங்கள் பேச்சை கேட்க ஆரம்பிப்பாங்க, நீங்கள் சொல்கிற நல்லதை வந்து புரிஞ்சிக்க ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி நம்மளும் நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க ஏதாவது நல்லது சொன்னாங்கன்னா அதை புரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்வோம். யாராவது ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா அட்லீஸ்ட் அதை காது கொடுத்தாவது கேட்போம். கொஞ்ச நேரம் அவங்க பேசுகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி காது கொடுத்து வந்து கேட்போம். கேட்டதுக்கப்புறமா கொஞ்சம் யோசிங்க. அது உங்களோட கருத்துக்கு நேர்மாறாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். முதல்ல நம்ம மற்றவங்கள ப்ளேம் பண்ணுறதை விட்டுட்டு நம்மளோட நம்ம வந்து சரி பண்ணிக்க, நம்மளோட மனசை நம்ம வந்து சரி பண்ணிக்க வந்து முயற்சி பண்ணுவோம். அதுக்கப்புறம் மற்றவங்கள பற்றி மற்றவங்க என்ன யோசிக்கிறாங்க, மற்றவங்களோட மனசு எப்படி இருக்குது, மற்றவங்கன்னு சொல்கிறது நான் வெளியே இருக்கவங்கள பற்றி பேச வரல, அது வந்து தனி சாப்டர். நம்ம வீட்டுக்குள்ளே, ஏன்னா நம்ம குடும்பம் அமைதி முதல்ல முக்கியம்ல, அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வெளியே பார்க்க முடியும். வீட்டுக்குள்ளேயே நம்ம ஒழுங்காக இல்லாதப்ப வெளியே போய் நம்ம என்னத்தை பார்க்க போகிறோம்? அதனால் முதல்ல நம்ம சரியாக இருக்கோமான்னு ஒரு செல்ஃப் அனலைஸ் வந்து பண்ணிக்குவோம். ஆனால் நம்ம வீட்டில் அது குழந்தைகளாக இருக்கட்டும், நம்மளை பெற்றவங்களாக இருக்கட்டும், நம்ம திருமணம் செய்து கொண்ட நம்ம வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், நம்ம அண்ணன் தம்பியாக இருக்கட்டும், ரொம்ப நெருங்கிய நண்பர்கள், அவங்க யார் ஏதாவது சொன்னால் கூட அதை கூட நம்ம வந்து கொஞ்சம் காது கொடுத்து கேட்போம். சரியாக தவறாக ஏதோ ஒரு காரணத்திற்காக சொல்கிறாங்களேன்னு கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். என்ன தான் நம்ம சொல்கிறதுக்கு எதிர்மாறாக அவங்க சொன்னால் கூட அதை கொஞ்சம் காது கொடுத்து கேட்டு ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்து அதுக்கப்புறம் நம்ம அவங்க சொல்கிறத ஏற்றுக்கலாமா வேணாமான்னு முடிவு பண்ணுவோம். எடுத்த உடனே இல்லை எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் நீங்கள் சொல்கிறது சரியாக இருந்திருக்கலாம் இதுக்கு முன்னாடி, ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் இந்த தருணத்தில் இப்போ நம்ம நினைக்கிறது தவறாக கூட வந்திருக்கலாம். நமக்கு ஆப்போசிட்டில் பேசிகிட்டு இருக்கவங்க சொல்கிறது ஏதோ ஒரு காரணத்திற்காக நல்லதாக கூட வந்திருக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் சிந்திச்சு பார்த்து செயல்பட்டோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை நல்லாயிருக்கும். யார் மேலேயும் தேவையில்லாமல் நம்ம கோவப்படவும் மாட்டோம். அந்த அகந்தை, தலகணம், அப்புறம் வந்து மன அழுத்தம், முக்கியமாக மன அழுத்தம், யாரும் நம்ம பேச்சு கேட்க மாட்றாங்க, அந்த மாதிரியான மன அழுத்தம், யார் மேலேயும் கோபம், இதெல்லாம் வந்து கம்மியாகும். நம்மளோட வாழ்க்கை மட்டும் இல்லாமல் நம்ம குடும்பத்தோட நிம்மதியும் வந்து நல்லாயிருக்கும். குடும்பத்தோட நிம்மதி நல்லா இருந்துச்சுனாலே நம்ம வாழ்க்கை நல்லாக ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நான் சொன்னது சரியாக இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அப்புறம் நம்ம சாய் குடும்பத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு, நம்மளும் பார்த்துக்கிட்டே இருக்கோம். இன்றைக்கி ஒரு சில அற்புதங்கள், ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லலாம்னு நினச்சேன். அதை நாளைய பதிவில் வந்து சொல்கிறேன். இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. இன்றைக்கி தலைப்பு கூட பார்த்தீங்க, 48 மணி நேரத்தில் நீங்கள் நினைத்தது நடக்கும், நல்லது நடக்கும், நல்ல செய்தி வரும்னுங்கிற மாதிரி தலைப்பு கொடுத்துருக்கேன். நிச்சயமாக இந்த 48 மணி நேரத்தில் இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம சாய் குடும்பத்தில் நடக்கும். குரு சரித்திரம் படிச்சுட்டு இருக்கிறதுனால ஒரு கான்ஃபிடென்ட், இந்த மாதிரி டைட்டிலெலாம் கொடுக்கலாம், தவறு கிடையாது, எல்லாமே நல்லதாக நடக்கும். நம்ம சாய் சச்சிதம் வந்து படிக்கிற மாதிரி குரு சரித்திரம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குரு சரித்திரத்தோட தொடர்ச்சியாக சாய் சச்சிதமும் நம்ம சேனல் வந்து படிக்க போகிறோம், நீங்கள் கேட்க போகிறீங்க. அதனால் குரு சரித்திரத்தோட தொடர்ச்சியாக சாய் சச்சிதத்தையும் கேட்கறதுக்கு காத்து கொண்டு இருங்க. தொடர்ந்து கேளுங்க, தொடர்ந்து கேளுங்க. அன்னன்னைக்கு பதிவை சேர விடாமல் அன்னன்னைக்கு கேளுங்க. நிச்சயமாக உங்களோட வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும். ரொம்ப அற்புதமாக வந்திருக்கும். இதுக்கு முன்னாடி கேட்டவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கேட்காதவங்க இனிமேலாவது தொடர்ந்து இணைந்து கேட்க ஆரம்பிங்க. எல்லாமே நல்லதாக நடக்கும். அப்புறம் ஸ்ரீ சாய்நாத தவணமஞ்சரி பாராயணம் அது ஏற்படுத்துகிற நிகழ்வு அற்புதமானதாக இருந்திருக்கு. நிறைய புண்ணிய சேத்தங்களுக்கு நம்மளை வந்து கூட்டிகிட்டு போக போகுது. அடுத்த வாரம் நம்ம வந்து சிவராத்திரிக்கு வந்து கோகர்ண சேத்திரம் போக போகிறோம். அங்கே உட்காந்து நம்ம பாராயணம் பண்ணாலும் பண்ணுவோம். அதனால் தொடர்ந்து இந்த பாராயண நிகழ்வில் கலந்துக்கோங்க. ஒரு புதுவித அனுபவத்தையும் உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்களையும் கொண்டுட்டு வந்து சேர்க்கும். எல்லாமே நல்லபடியாக நடக்குங்கிற நம்பிக்கையோடு இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே வாங்க. அதே மாதிரி 108 தடவை ஒரு நாளைக்கு குறைஞ்சது நம்ம சாயியோட நாமத்தை வந்து உச்சரிங்க. முடிஞ்சால் எழுதுங்க, இல்லைனா சாண்டிங் பண்ணுங்கள். அப்படியும் முடியலன்னா மனதுக்குள்ளே சொல்லுங்கள். அப்படியும் முடியலன்னா நம்ம சேனலில் கூட்டு பிரார்த்தனை பதிவு நடந்துக்கிட்டு இருக்கு, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். சாய் ஃபேமிலி சேனலில் அந்த பதிவை கேளுங்க. இதில் ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து செய்யுங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும். அப்புறம் நம்ம சாய் குடும்பத்தில் இக்கட்டான நிலைமையில் இருக்கிற அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் எப்பொழுதும் போல் ஒரு 2 நிமிஷம் தினைக்கும் வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள்.
நம்ம கூட்டு பிரார்த்தனைக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. எல்லோரும் நல்லா இருக்கணும். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த எல்லோரும் நல்லா இருக்கணும். நீங்களும் நல்லா இருப்பீங்க. நிறைய நல்ல செய்திகள் வந்துக்கிட்டு இருக்க மாதிரி உங்களோட நல்ல செய்தியும் நம்ம சேனலில் வரும். நான் அதை சொல்லுவேன். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதே நம்பிக்கையோடு நீங்களும் இருங்க. கண்டிப்பாக ஒரு நாள் என்னை தொடர்பு கொண்டு சொல்லுவீங்க நல்ல செய்தியை. இது நிச்சயமாக நடக்கும். ஏன் இந்த 48 மணி நேரத்தில் கூட அந்த நல்ல செய்தியை நீங்கள் சொல்லலாம். எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நம்பிக்கையோடு இருப்போம். மாற்றம் ஒன்றே மாறாதது. கூடிய சீக்கிரம் எல்லாமே மாறும். கவலைகளும் துன்பங்களும் பறந்தோடும். சாய் இருக்கும்போது நம்ம எதுக்கு பயப்படணும்? தைரியமாக இருப்போம். சரிங்களா? எதிர்மறை சிந்தனை மட்டும் வேணாம். நேர்மறையாக சிந்திங்க. பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருங்க. நல்லதை மட்டும் சிந்திச்சுக்கிட்டே இருங்க. எல்லாத்தையும் அவர் பார்த்துக்குவார், சாய் பார்த்துக்குவார், உங்களோட சாய். சரிங்களா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.